பிரதமர் narendramodi இன்று புதுதில்லியில் உள்ள கர்த்தவ்ய பாதை எனப்படும் கடமை பாதையில் கடமை பவனை திறந்து வைக்கிறார். இந்த பவன் திறக்கப்படுவதையொட்டி பிரதமர் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தில்லி நகரத்தில் பல இடங்களில் செயல்பட்டு வரும் பல்வேறு அமைச்சகங்கள் மற்றும் துறைகளை ஒருங்கிணைத்து விரிவான செயல்திறன், புத்தாக்கம், ஒத்துழைப்பு ஆகியவற்றை மேம்படுத்தும் வகையில் கடமை பவன் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. 1.5 லட்சம் மீட்டர் பரப்பளவில் நவீன வசதிகளுடன் 7 அடுக்குகளை கொண்ட கட்டிடமாக இது கொண்டுள்ளது. மக்கள் சார்ந்த செயல்திறன் மிக்க நவீன நிர்வாகத்தை வழங்க வேண்டும் என்ற பிரதமரின் தொலைநோக்குக்கு ஏற்ப இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. கூட்டுறவுத்துறையை வலுப்படுத்த தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். இதுவரை 35,000த்திற்கும் மேற்பட்ட புதிய கூட்டுறவு சங்கங்கள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். கூட்டுறவுத்துறையை வலுப்படுத்துவதற்கான முயற்சிகள் குறித்த கூட்டுறவு அமைச்சகத்தின் இரண்டாவது ஆலோசனைக் குழுவின் கூட்டம் நேற்று புதுதில்லியில் நடைபெற்றது. இதில் தலைமை தாங்கி உரையாற்றிய மத்திய அமைச்சர் அமித் ஷா, நிலமற்றவர்கள் மற்றும் ஏழை மக்களுக்கு கூட்டுறவுத்துறை செழிப்புக்கான வழியை திறக்க முடியும் என்று கூறினார். கூட்டுறவுத்துறை விவசாயம் மற்றும் விவசாயிகளின் செழிப்புக்காக 3 தேசிய அளவிலான கூட்டுறவு சங்கங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன என்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித் ஷா கூறினார். கர்நாடகாவின் பெங்களூருவில் உள்ள தேவனஹள்ளியில் உள்ள புதுமை பூங்காவின் திறப்பு விழாவின் போது கதி சக்தி விஸ்வ வித்யாலயா மற்றும் SAP labs India புதுமை பூங்கா இடையே ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. நேற்று நடைபெற்ற நிகழ்வில் சிறப்புரையாற்றிய மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், SAP labs India புதுமை பூங்கா இந்திய வளர்ச்சி கதையில் ஒரு சரியான நேரத்தில் முதலீடாகும் என்று கூறினார். இது பிரதமர் narendramodi யின் 2047 விக்சித் பாரதம் என்ற தொலைநோக்கு பார்வையை நங்கூரமிட்டதாகவும் அவர் கூறினார். இந்த வளாகம் இந்தியாவின் திறமை மற்றும் புதுமை சுற்றுச்சூழல் அமைப்பின் மீதான உலகளாவிய நம்பிக்கையை பிரதிபலிக்கிறது என்று திரு அஸ்வினி கூறினார். இது நம்பகமான தொழில்நுட்ப கூட்டாளியாக இந்தியாவின் நிலையை மேலும் உயர்த்தும். தனியார் நிறுவனங்கள் கடல் கடந்த பகுதிகளிலிருந்து அணு கனிமங்களை வெட்டி எடுத்து ஆய்வு செய்ய அனுமதி பெறுவதாக வெளியான செய்திகளை மத்திய அரசு நிராகரித்துள்ளது. இதுபோன்ற அறிக்கைகள் தவறானவை மற்றும் உண்மைக்கு மாறானவை என்று சுரங்க அமைச்சகம் கூறியுள்ளது. கடல் கடந்த பகுதிகள் அணு கனிம செயல்பாட்டு உரிமைகள் விதிகள் 2025 அணு கனிமங்களுக்கான செயல்பாட்டு உரிமைகள் அரசு நிறுவனங்களுக்கு மட்டுமே வழங்கப்படுவதாகவும் தனியார் நிறுவனங்களுக்கு அல்ல என்பதையும் அது தெளிவுபடுத்தியது. அமிர்தசரஸில் உள்ள ஒரு கோவிலில் கடந்த மார்ச் மாதம் நடந்த பயங்கரவாத கையெறி குண்டு தாக்குதல் தொடர்பாக பஞ்சாப் முழுவதும் 19 இடங்களில் தேசிய புலனாய்வு அமைப்பு சோதனை நடத்தியது. அமிர்தசரஸ், குருதாஸ்பூர் மற்றும் படாலா ஆகிய எல்லை மாவட்டங்களில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளின் போது மொபைல்கள் மற்றும் டிஜிட்டல் சாதனங்கள் உட்பட பல பொருட்கள் NIA அதிகாரிகள் கைப்பற்றினர். வெளிநாட்டு ஆதரவுடன் பயங்கரவாதிகள் அமிர்தசரஸ் ஷெர்ஷா சாலையில் உள்ள தாக்கூர் துவாரா சனாதன் கோவிலில் கையெறி குண்டு வீசியதாக NIA தெரிவித்துள்ளது. விசாரணையின் போது குற்றம் சாட்டப்பட்ட குர்சிதக் சிங் மற்றும் விஷால் கில் ஆகியோரால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக கண்டறியப்பட்டுள்ளது.
இந்தியா நியூசிலாந்து பாதுகாப்பு உரையாடலின் தொடக்க பதிப்பு நேற்று தலைநகர் புதுதில்லியில் நடைபெற்றது. பாதுகாப்புத் துறையில் இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டு நடைபெற்ற இந்த நிகழ்வில் பாதுகாப்பு அமைச்சகத்தின் இணைச் செயலாளர் அமிதாப் பிரசாத் மற்றும் நியூசிலாந்து பாதுகாப்பு அமைச்சகத்தின் சர்வதேச கிளையின் தலைவர் கேத்லின் பியர்ஸ் ஆகியோர் தலைமை தாங்கினர். பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான அடையாளம் காணப்பட்ட வழிமுறைகள், குறிப்பாக பயிற்சி, திறன் மேம்பாடு, பாதுகாப்பு தொழில், கடல்சார் பாதுகாப்பு மற்றும் பன்னாட்டு ஒத்துழைப்பு ஆகிய துறைகளில் இரு நாடுகளும் திருப்தி தெரிவித்ததாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உத்தராகண்ட் காட்டாற்று வெள்ளத்திற்கு 4 பேர் உயிரிழந்துள்ளனர். காணாமல் போன 100க்கும் மேற்பட்டோரை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதையடுத்து ராணுவம், தேசிய மற்றும் மாநில பேரிடர் மீட்புக் குழுவினர் வரவழைக்கப்பட்டு மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த இயற்கை பேரழிவில் இதுவரை 4 பேர் பலியாகியுள்ளனர். மேலும் காணாமல் போன 100க்கும் மேற்பட்டோரை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து அவர் குறிப்பிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், மேகவெடிப்பு சம்பவம் தொடர்பாக உத்தராகண்ட் மாநில முதலமைச்சருடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்டறிந்ததாக குறிப்பிட்டுள்ளார். மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என முதலமைச்சரிடம் தெரிவித்துள்ளதாகவும் கூறியுள்ளார். இதனிடையே மேகவெடிப்பு மற்றும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட உத்தராகண்ட் மாநிலத்தின் தற்போதைய நிலை குறித்து அம்மாநில முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமியுடன் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்டறிந்தார். சதுரங்கத்தில் சென்னை கிராண்ட் மாஸ்டர்ஸ் போட்டியின் 3வது பதிப்பு இன்று சென்னையில் தொடங்குகிறது. போட்டியில் 2 ரவுண்ட் ராபின் குழுக்கள் உள்ளன. அவை 2 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. அவை மாஸ்டர்ஸ் மற்றும் சேலஞ்சர்ஸ் ஆகும். இன்று நடைபெறும் மாஸ்டர்ஸ் முதலாவது சுற்றில் இந்திய கிராண்ட் மாஸ்டர் அர்ஜுன் எரிகேசி அமெரிக்க அவென்டர் லியாங்கை எதிர்கொள்கிறார். விதித் குஜராத்தி டச்சு வீராங்கனை ஜோர்டன் வான் ஃபாரஸ்டை எதிர்கொண்டு விளையாடுகிறார். இதற்கிடையில் சேலஞ்சர்ஸ் பிரிவு அகில இந்திய போட்டியை வழங்குகிறது. இதில் 2 பெண்கள் ஹரிகா துரோணவல்லி மற்றும் வைஷாலி ரமேஷ் பாபு சேர்க்கப்பட்டுள்ளனர்.